வணக்கம். நீங்கள் நிறைய பயனுள்ள நல்ல விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Srividya Channel subscribe பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளை பார்க்க முடியும். உங்கள் அனைவருக்கும் தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தைப்பொங்கல் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்க வேண்டும், உங்களுக்கு வரக்கூடிய தடைகள்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றியை பெறணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். mattu Pongal அன்று எந்த நேரத்தில் நம்ம பூஜைகள் செய்யணும், mattu Pongal அன்று மாடை எந்த டயத்தில் நம்ம பூஜை செஞ்சு வணங்கணும், அதாவது பசு மாட்டை எப்போ வணங்கணும் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. mattu Pongal அப்படின்னு பார்த்தோன்னா பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை தை மாதம் ரெண்டாம் தேதி வரக்கூடியது தான் இந்த mattu Pongal. mattu Pongal அன்னைக்கு நம்ம பசுவும் ஒரு தாய், நம்ம எப்படி அம்மாட்ட பால் குடித்து வளர்ந்தோமோ அது போக மீதி பால் வந்து பசுட்டு இருந்தால் நம்ம குடிச்சிருக்கோம். அதனால தான் பசுவுக்கு கோமாதா என்று பெயர் உண்டு. நமக்கு இன்னொரு மாதா அப்படின்னு அர்த்தம். அம்பாள் எப்படின்னா அம்பாளுடைய ரூபமாக போற்றப்படுபவள் அப்படின்னு அர்த்தம். இப்போ கோமதி அம்மன் பார்த்தீங்கன்னா பசு ரூபமாக அம்பாள் மாதிரி கோமதி அப்படின்னு அர்த்தம். அதே போல் நம்ம கோமாதாவை வணங்கி பூஜை செய்வது சகல ஐஸ்வர்யங்களும் சகல சம்பத்துக்களையும் தரும். அதாவது நம்ம பிறவியினால் வந்த அனைத்து தோஷங்களும், செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், இப்படி கால சர்ப்ப தோஷம், இப்படி என்ன தோஷம் இருந்தாலும் சரி, இந்த mattu Pongal என்று பசுவை வணங்கி பசுவுக்கு உணவு கொடுத்து அந்த பசுவை தொட்டு வணங்கினால் அதில் சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். அவ்வளவு சக்தி கொண்டது இந்த பசுமாடு. பசுமாட்டுக்கு உரிய அந்த mattu Pongal என்று அந்த ஜீவராசியை வணங்கி அதோடைய அந்த பாசிட்டிவிட்டியை நம்ம பெறணும். அதுக்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா காலை ஏழு மணியிலிருந்து ஒம்பது மணி வரை, அதாவது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணியிலிருந்து ஒம்பது மணி வரை கோமாதா என்று சொல்கிற பசுமாடு இல்லை காளை மாடு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உயிரினங்களை பூஜை செய்து வணங்குவதற்கு உகந்த நேரமாகும். அதனால் இந்த mattu Pongal அன்று கண்டிப்பாக எல்லாரும் பசுவை வணங்க, பசுவை வணங்க தோஷங்கள் நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மற்றவங்களும் இந்த விஷயங்களை தெரியப்படுத்துங்க, அல்லது இந்த வீடியோ எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Srividya Channel subscribe பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி.